கொடைக்கானலில் இளைஞர் ஒருவர் உடல் மெலிந்ததை வைத்து கம்பிகளுக்கு நடுவே சென்று இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் பிரகாஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அருண் பிரகாஷ், இந்த சம்பவத்தை செய்தவர் யார்? கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமாக குணா குகை இருந்து வருகிறது. இந்நிலையில் மஞ்சுமேல் பாய்ஸ் படத்திற்கு பிறகு குணா குகையில் பல்வேறு மாநிலம் மாவட்டத்திலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் கவர்ந்து இழுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 மாதங்களில் 5 லட்சத்திற்கும் மேலான சுற்றுலா பயணிகள் குணா குகையை கண்டு ரசித்து உள்ளனர். வானுயர்ந்த பாறைகள் நடுவில் அமைந்துள்ள குணா குகையில் தவறி விழுந்தால் பல ஆயிரம் அடி கீழே விழுந்து உயிர் இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் கொடைக்கானல் வனத்துறை சார்பாக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. குணா குகையில் இதுவரை தவறி விழுந்து 13 நபர்கள் இறந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது குணா குகையில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக பலரும் சமூக வலைத்தளத்தில் இது போன்ற வீடியோ எடுத்து பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இந்த ரீல்ஸினை பார்த்து மற்ற சுற்றுலா பயணிகளும் இது போன்ற ஆபத்தான சாகச வீடியோ எடுத்து வருகின்றனர். எனவே சுற்றுலா பயணிகள் அதிக கூடும் இடங்களில் முழு நேர கண்காணிக்க வனத்துறை பணியாளர்களை வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண் பிரகாஷ்.